ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம். ம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம். வணக்கம் சார்.
ஆ எப்படி ஆ, இந்த தலைவலி வாந்தி நல்லா வந்ததா? எப்படி வாந்தி வந்தது? லேசா பச்சை வாந்தி வந்ததா?
லைட்டு லைட் பச்சை.
அப்ப விடுதலை நோக்கி நகர்றீங்க. அப்ப நீங்க டாக்டர் ஃபீஸ் கொடுத்துடலாம், முறையான டாக்டர் ஃபீஸ் கொடுத்துடலாம். இந்த டாக்டர் என்ன, இரு இருங்க, இந்த இந்த டாக்டர் என்ன பண்ணுவாரு தெரியுமா?
சரிங்க சார்.
நோய் நல்லானதுக்கு அப்புறம் ஃபீஸ் வாங்குவாரு. என்னது?
ஆமா, ஆமா, ஆமா.
மற்ற டாக்டருக்கெல்லாம் நோய் நல்லாகட்டும் நல்லாகட்டையும் பணம் வாங்கிட்டே இருப்பாங்க. நோய் நல்லாவே ஆகாது, பணம் வாங்கிட்டு இருப்பாங்க.
சார், அந்த வாமிட் எடுத்தோடனே உடம்பு எவ்வளவு எனர்ஜி ஆகுது தெரியுமா? அப்படியே நோ மொதல் எவ்வளவு டல்லா இருந்தது.
ஆ.
வாமிட் எடு வாமிட் எடுத்த பிறகு உடம்பு நல்லா ஆயிடுச்சு சார்.
ஆ.
வாமிட் ஆ, நேற்று நைட்டெல்லாம் அப்படியோ மண்டை வலிச்சு அப்படியே இப்ப அந்த இதெல்லாம் கொ குறைஞ்சிருக்கு.
நீங்க ஒரு உலக சாதனை பண்ணணும். நாம இந்த இந்த இதுக்கு என்ன தெரியுமா, அந்த கையில காந்தத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு காந்தத்தை பார்த்தீங்களா இல்ல?
ம்.
காந்தம் பார்த்தீங்களா இல்லையா?
காந்தம் காந்தம் பார்க்கலையே.
ஆ, காந்தம் உங்களுக்கு அனுப்பிச்சு, காந்த படம் வட்ட வட்டமா சதுரமா காந்தம் அனுப்பிச்சு வச்சேன், பாத்தீங்களா? காந்தம்
அது அந்த மொதல் அனுப்பிச்ச வீடியோ கூடயே இருந்துச்சு அது.
உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சேனே காந்தத்தை பற்றி.
அந்த
காந்தம் காந்தம்
காந்தத்தை பற்றி இப்ப அதை பார்த்தேன். இந்த விவரமெல்லாம் சொல்லி ஆ, ஆமா.
அந்த ஆ, அந்த நிறம் எப்படி இருக்கும், எப்படி செஞ்சிருக்கேன்னு பா. நிறம் எப்படி இருக்குன்னு சதுரமா அனுப்பிச்சுனா சதுரமா வட்டமா?
அதை பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ பார்க்குறேன்.
பார்க்கலையா?
இல்லை, நான் பூரா டயர்டு சார். உடம்பு இந்த பல குழப்பம் நம்மளுக்கு.
என்ன குழப்பம்?
இதே இந்த உடம்பு சரியில்லாம அந்த இது மண்டை அழுத்தம் அது இது எக்கச்சக்கமா கூடிடுச்சுல்ல பூரா.
அதனால என்ன இப்ப என்ன? அதனால சா இப்ப அதனால என்ன இப்ப என்ன தின்ன தி- திங்கிறதுனால யாரும் தின்னது யாரும் தப்புன்னு சொல்லியே, தின்னது எடுக்காதனால தப்பு.
ம். ஆமா.
ஆனா இது
சரிங்க சார். இப்ப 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 அன்னைக்கு இருந்து எதுவுமே சாப்பிடல. இப்ப இப்ப வாமிட் எடுத்த பிறகு கொஞ்சம் தண்ணி குடிச்சேன். இப்ப நான் அடுத்து நான் என்ன செஞ்சுக்கிடலாம்? தண்ணி தண்ணியிலே போயிட வேண்டியதுதான்.
ஆ. அப்ப குருகாணிக்கு ஏதாவது கொடுத்துருங்க.
ஆ சரிங்க சார். <laughs>
அதாவது குருகாணிக்கு என்னன்னு எனக்கு தெரியாது, என்னன்னு எனக்கு தெரியாது.
சரி.
நான் சொல்லவும் மாட்டேன், நாங்கெல்லாம் சொல்லவும் மாட்டோம்.
ஆ சரி.
நாங்க அதுக்கெல்லாம் அக்கறைப்படுறதில்லை, அதெல்லாம் வந்து அக்கறைப்படுவதில்லை.
ஆமா, ஆமா. சரிங்க சார்.
அது என்னமோ பண்ணுங்க, அவ்வளவுதான். இப்ப என்ன சொல்லிட்டு மறுபடியும் நீங்க எப்படியே பண்ணுங்க. எனக்கு என்னன்னா, எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் மூலமா அந்த காந்தம் வந்தாகணும்.
ஆ மனசு ம்.
உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கு, அந்த காந்தத்தை அதான் சொல்றேன், காந்தம் வந்தாகணும்.
ஆ சரி சார். தயார் பண்ணுவோம்.
உங்க பச உங்க உங்க பசங்க வந்து அடிமையா இருக்கக்கூடாது. உங்க பசங்க
ம்.
கொஞ்சம் அடிமையா இருக்கக்கூடாது. அவங்க எவனுக்கு எவனுக்கு அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அமெரிக்கக்காரனுக்கு.
ம். ம்.
ஏன்னா இதை வந்து அஹ், அஹ், என்னுடைய மாணவர் ரெண்டு மூணு பேர் அங்க இருக்காங்க. அஹ், எங்க அஹ், பெங்களூர்லயே இருக்காங்க.
சரி.
ஆமா, அவர்கிட்ட நான் பேசுறேன். பேசி அனுப்பிச்சு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
யாரும் குறை கண்டு முதல்ல செய் ஒரு சாம்பிள் செய்யணும்.
ம்.
சாம்பிள் செய்கிற அங்கே நிறைய செராமிக் ஃபேக்டரி நிறைய இருக்கு பெங்களூர்ல.
ம்.
செராமிக் தயாரிக்கிற நிறைய இருக்கு. ஒரு மாதிரி செய்யணும்.
ம்.
ஒரு சும்மா ஒரு நூறு கிராம்ல ஒரு மாதிரி செய்யணும். ஒரு நூறு கிராம்ல ஒரு மாதிரி செய்யணும். நூறு கிராம்ல
ஒரு மாதிரி. சரி.
அதை நம்ம இங்கிறத கைட் பண்ணிடலாம். அந்த சாம்பிள் கொடுத்தோம்னா அவன் பட்டறையில் கொடுத்தோம்னா சாம்பிள் கொடுத்த டயக்ராம் கொடு. அது அது வந்து இன்ஜினியரிங் லேப்னு தனியாக இருக்கு. எல்லாத்துலேயும் டெஸ்டிங் லேப். என்னது எல்லா டெஸ்டிங் லேப் தான். எல்லாம் டெஸ்ட் பண்ணி அஹ், சொல்ற மாதிரி கிரேடு எல்லாம் எழுதி கரெக்டாக ரெக்கார்டாக சயின்டிஃபிக் ரெக்கார்டாக கொடுத்துருவாங்க.
ம்.
சயின்டிஃபிக்கலாக கொடுத்துருவாங்க.
ம்.
என்ன இன்புட்டு, என்ன அவுட்புட்டு, என்ன அந்த நாலு கேரக்டர் இருக்கு, அதெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் நீங்கள் அவங்க த- உங்க தம்பியோட தகவல் கொடுத்து எங்கிட்ட பேச சொல்லுங்க. புரியுதா?
சரிங்க சார்.
உங்களுக்கு டெக்னிக்கலாக பேச தெரியாது. உங்களுக்கு டெக்னிக்கலாக
ம்.
அல்லது நீங்கள் உள்வாங்கிட்டு பேசலாம்.
அதான் அதான் நல்லா உள்வாங்கணும். ஆமா.
ஆஹ் என்ன பண்றீங்கன்னா ஆஹ் என்ன பண்றீங்கன்னா அனுப்பிச்சி வச்சுட்டு கருத்துக்கு இந்த மாதிரி அனுப்பிச்சி வச்சிருக்கான் படிச்சு பாடுறான், இந்த மாதிரி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கோம். ம் இதை நாம செய்யலாம்.
ம்.
அப்படி செஞ்சு நான் நான் தொழில் செய்யலாம்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் தொழில் செய்ய போறேன்.
ம். ம்.
நான் இந்த காந்தத்தை என்ன பண்ண போறேன், தொழிலை கொண்டு வரலான்னு இருக்கேன்.
ம்.
அதனால நான் சேர்ந்து செய்யலான்னு இருக்கேன். கொஞ்சம் எனக்கு வந்து டெக்னிக்கலாக வந்து எனக்கு ஒரு சாம்பிள் வேணும். எனக்கு வந்து நூறு கிராம்ல ரெண்டு சாம்பிள் வேணும்னு சொல்லிக் கொடுங்க. நூறு கிராம்ல ரெண்டு சாம்பிள் வேணும்.
ம்.
நீங்க ஆர்டர் போடுறீங்க பசங்களுக்கு என்ன பண்றீங்க?
ம்.
ஏன்னா இங்கே செராமிக் ஃபேக்டரி நிறைய இருக்கு. செராமிக் ஃபேக்டரி நிறைய இருக்கு.
ஆ சரி.
அங்கேயும் இருக்கு, ஒசூர்லேயும் இருக்கு.
ம்.
அது உத்தரவாதம் கொடுங்க எனக்கு. நான் வந்து மாட்டி மாட்டி அடுத்த ஸ்டெப் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம். இத பார்ப்போம் சார் அங்க.
ம்.
எப்படின்னு பார்ப்போம்.
ம்.
அங்க போயி நானு ஜூலைல
ஆ.
ஆ அ சென்னைக்கு போவேன்.
ஆ.
ஆ பெரிய தம்பி கூட கலந்து பேசுறேன்.
ம்.
அப்புறம் வந்து பெங்களூருக்கும் போவேன்.
ம்.
அங்க வந்து ஐஎஸ்ஆர்ஓல வேலை செஞ்ச ஒரு ஒரு அக்கா வந்து அ நம்மளுக்கு சொந்த சொந்தக்காரங்க ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க.
ம். ஆ.
ஆ அந்த அக்கா ரிட்ட ஐஎஸ்ஆர்ஓல வேலை செஞ்சு ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க.
ம். ஆ.
அந்த அக்காவுட்ட அந்த அக்காவுட்ட கூட வந்து பேசணும் கேட்கலாம்.
பேசலாம். ம்.
கேட்கலாம் ஆமா. ஐஎஸ்ஆர்ஓல வேலை செஞ்சவங்க.
ஆ, இஸ்ரோ இஸ்ரோ ஆ ஆ ஆ.
இஸ்ரோ ஆமா. ரி ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க. அந்த அக்காவும் பெங்களூர்ல இருக்காங்க.
ம்.
இங்கதான் இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். பார்க்குறேன் அங்க போயி.
அப்ப என்ன பண்றீங்கன்னா, ஆ, அவங்க அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேளுங்க.
ஒரு ஆராய்ச்சி. ம்.
அதுதான் முக்கியம். அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேளுங்க. அடிச்சு விட்டு நான் இந்த மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறமா, நான் செய்யலான்னு இருக்கிறேன், எனக்கு ஒப்பீனியன் கொடுன்னு கேட்டீங்கன்னா ஒப்பீனியன் கொடுப்பாங்க.
ம். அதான் மொத வந்து
முதல் கருத்து வளம், முதல் கருத்து. இது இது வந்து டெக்னிக்கல் கரெக்ட். சும்மா அவங்க கவனத்தை கொண்டு வந்து இது செய்யலாம்னு சொன்னாங்கன்னு வச்சு நம்ம செய்யலாம், தைரியம் வரும். புரியுதா?
ம். அத போயி அங்க இருந்துட்டு தான் அந்த போய் பார்க்கணும்.
அதுக்காக ஆ
பார்த்துட்டு ஒண்ணொன்னா செய்யணும்.
பண்ணுங்க பண்ணுங்க. சரி,
ஆ சரிங்க.
அவ்வளோதான், நல்லாயிரும்.
நம்மளால முடிஞ்ச நம்ம முடிஞ்சது உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அத என்னால முடிஞ்சது செய்றேன்.
இது உலகத்துக்கு கொண்டு போகணும் ஐயா. உலகத்துக்கு நம்ம நோக்கமே உலகத்துக்கு கொண்டு போகணும்.
<unintelligible> சரிங்க சார்.
நம்ம சைனாக்காரன் நம்மள வந்து சைனாக்காரனை நம்பி நம்ம இருக்க முடியாது. சைனாக்காரனை நம்பி நாம் இருக்க முடியாது.
ம். சரி.
அதுக்கு மாற்று நம்மகிட்டே இருக்கு.
ம்.
அதுக்கு அது எப்படி தெரியுமா? மாற்று நம்மகிட்ட இருக்கு. மாற்று நம்மகிட்ட இருக்கு.
ம். ம்.
விஞ்ஞானிகளுக்கு வந்து நேரம் கிடையாது. விஞ்ஞானிகள் வந்து அவங்க செய்முறை விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடி நம்ம இந்தியாவில் இருக்கிற இஸ்ரோ விஞ்ஞானி யாரும் கண்டுபிடிப்பாளர் இல்லை, டெவலப்பர்கள் இல்லை. நம்ம வாங்கி காப்பி அடிக்கிறவனுங்க தான்.
இப்ப நம்ம கவர்மெண்டே வந்து ஆ அந்த ப புது தொழில் தொழில் ஆ ஆளுங்க வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு ஒரு இது சென்டர் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த இடத்த போய் இத நம்ம குடுத்து உருவாக்கணும்.
ம்.
நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது, அந்த இதெல்லாம் ரைட்டுன்னு சொன்னா, நம்மளுக்கு அந்த ஃபண்டு இதெல்லாம் ப பேங்க்ல லோனு எல்லாம் குடுக்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாய்ங்க.
அதை நான் பண்ணிக்கல. நான் கேட்கற முதல்ல புரிஞ்சுக்க. நமக்கு ஒரு சாம்பிள் எடுத்துட்டு வ- நம்ம ஒரு நம்ம ஒரு ஐம்பது கிராம் ஒன்று செஞ்சிடணும். எத்தனை ஐம்பது கிராம் ஒன்று செய்யணும். அதுதான் முதல்ல.
நம்ம இப்ப நம்ம இது வந்து வெறும் பேப்பர்ல தானே இருக்கு.
ஆ, ஐம்பது கிராம் மீறி மீறினா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்.
உருவமா இல்ல. ஆ.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆ சரி. ம்.
எனக்கு லேபு கிடையாது. நான் உட்காந்து கிராமத்தை உட்காந்துருக்கிறேன். ஒன்னா நான் மெட்ராஸ் போகணும், இல்லை வந்து நான் வந்து பெங்களூர் போகணும். இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னது?
ஆமாமா. ம். லேப்ன்னா எந்த லேப் சார்?
ஹைடெக்னிக்.
இந்த செராமிக் செராமிக்
ஆ, செராமிக்கு மற்ற எல்லாமே மெட்டல் மெட்டல் அட்வான்ஸ் மெட்டீரியல் எல்லா மெட்டலையும் ரிசர்ச் பண்ற லேப். ரிசர்ச் பண்ணி சொல்ற மாதிரி மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆமா. அ அங்க இருக்கா அப்ப பெங்களூர்ல?
ம், இருக்கு.
அப்ப அந்த அட்ரஸ் மட்டும் கேதர் பண்ணி போடுங்க எனக்கு.
ம். இல்ல இல்ல, நீங்க அது அவங்கள அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
அப்ப இல்ல சார், இவைங்களுக்கெல்லாம் தெரியாது.
வணக்கம்.
அவ அவ்வளோ அவ்வளவா தெரியாது.
ஆ, சொல்லுங்க. ஆ, நல்லதுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. ஆமா. ஆ. ஆ, பேசுங்க.
இது பெங்களூர்ல சேரம் அது பெங்களூரு சென்னையிலலாம் நிறைய லேப் இருக்கு.
சொல்லுங்க.
இதுக்குன்னு லேப் இருக்கு.
இது வந்து அந்த அட்ரஸ் ஏதாவது குடுத்தீங்கன்னா, அங்க போயி அட்ரஸ் அது அந்த இது ரெண்டு அட்ரஸ்
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இல்ல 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 இல்ல, அது ஒரு பெரிய விஷயம். அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸ் அது ஒண்ணுமே தேவையில்லை. செராமி அட்வான்ஸ்டு மெட்டீரியல் லேப் டெஸ்டிங் லேப்னு போட்டால் வந்துடும். அதெல்லாம் உங்க பையனுக்கு தெரியும்.
அப்படியா?
Advanced material testing lab, advanced material testing lab, அவ்வளோதான்.
ம்.
அது வந்து எல்லா ஊர்லயும் இருக்கு. நீங்க ஒரு இரும்பை கொடுத்தா கூட அஹ், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னது?
சென்னையிலயும் போடுங்க. நான் சென்னைக்கும் போடுறேன், பெங்களூருக்கும் போடுறேன். ஆ எங்க அந்த அட கரெக்ட்டா அந்த அட்ரஸ் இருக்கணும். அங்க இருந்தா நம்ம போய் பிடிச்சிடலாம். அதுதான்.
அதை நீங்க செய்ய அஹ், நீங்க இறங்கி செய்யலாம். இறங்கி செய்யலாம். அதுக்கு ஒரு ஆள் நீங்க இறங்கி செய்- நேரா நேரா போய் பேசணும்.
சென்னையில அந்த அந்த இது எங்க இருக்கு அந்த லேபு அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கிடைச்சிருச்சுன்னா, நாங்க தம்பிய கூட்டு போயிடுவேன்.
அது அவரே பார்க்க சொல்லுங்க. அவரே பார்க்க சொல்லுங்க.
அவரே பார்க்க சொல்லவா?
ஒண்ணும் இல்லைங்க. ஏன் ரொம்ப நெட் இருக்குல்ல அட்வான்ஸ்.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா அதுக்குத்தான் இந்த இந்த டெஸ்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி இந்த ஒரு மெட்டல் டெஸ்ட் பண்ணணும். மெட்டல் டெஸ்டிங் சொல்லுங்க. மெட்டல் டெஸ்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான். மெட்டல் டெஸ்ட் பண்றாங்கன்னா அது ஆயிரக்கணக்கான லேப் இருக்கு சென்னையில.
ம். சரி.
எந்த மெட்டல் கொடுத்தாலும் டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
எந்த மெட்டல் கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க காம்பினேஷன்.
இப்ப அந்த மெட்டீரியலெல்லாம் வாங்கிட்டு போகணும். அப்படியா?
எல்லாம் அவங்க வாங்கி எல்லாம் அவங்க வாங்குவாங்க. எல்லாரும் அவங்க வா அந்த என்ன மெட்டல் சொல்றோமோ அதை வாங்கி அங்க டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் காஸ்ட்லி, நம்மகிட்ட வந்து காஸ்ட்லி கிடையாது.
ஓஹோ! அந்த எல்லா மெட்டலும் அவங்களே வச்சிருப்பாங்களா?
நாம சொன்னோம்னா எனக்கு ஒரு செஞ்சு ஒரு சாம்பிள் செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ இந்த இதுல எனக்கு பண்ணி டெஸ்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடுக்கணும். அவ்வளதான்.
ஆ அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா? அது உங்களுக்கு அ- உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா?
ம்.
அதுல எல்லாமே என்ன வாங்கணும், எப்படி கலக்கணும் எல்லாமே இருக்கு. தங்கம் வைரம் ஒன்றும் கிடையாது. அது தங்கமோ வைரமோ ஒன்றும் கிடையாது.
சரி. ம்.
எல்லாம் ஆக்சைடு தான், மெட்டல் ஆக்சைடு தான். கேட்டால் ஐடியா சொல்லிடுவாங்க அவங்க.
ம்.
ஆமா, அது ஹைட்டா.
அந்த அந்த லேபிலேயே உட்கார்ந்துட்டு உங்கள கூப்பிட்டு பேசணும்.
ஆ அப்படியும் கூட பண்ணல. நான் வேணா பா இப்போ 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 நான் பார்த்து உங்களுக்கு அனுப்புறேன்.
ம். அப்படி போயி அந்த
இப்போ நான் அஞ்சு இப்போ அடுத்த நிமிஷம் பார்த்துருவேன். இப்போ பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். நான் இப்போ அனுப்புறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அனுப்புறது ஒரு பெரிய விஷயம். இப்போ இப்போ பார்த்தேன்னா வந்துடும். நூறு நூறு லி- நூறு லிஸ்ட் வந்துடும். நூறு பேர் வந்துருவாங்க.
ம். இல்ல சென்னையில சென்னையில ரெண்டு அ பெங்களூர்ல ரெண்டு இருந்துச்சுன்னா, எங்கேயா போய் போய் பார்த்து பார்த்து
ஆ, நம்ம ஆ, ஆ. நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம் இல்லையா? உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா? கரெக்ட் தான். நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா?
ம்.
அதை கொடுத்ததை வச்சு இந்த இந்த ரேஷியோவில் பாரு, இந்த அஹ், அஞ்சு ரெண்டு ஒன்றரைன்னு கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டின்னு கொடுத்துருப்பேன். இந்த நாலு பொருள் இந்த நாலு பொருள் இந்த ரேஷியோவில் கலக்கணும்.
ம்.
இந்த மாதிரி சூடு பண்ணணும், எடுக்கணும்.
ம்.
மறுபடியும் சூடு பண்ணணும், எடுக்கணும்.
ம்.
ரெண்டு தடவை சூடு பண்ணி மூணு தடவை சூடு பண்ணி எடுக்கணும். எட்நூறு டிகிரியில் ஒரு தடவை சூடு பண்ணி எடுக்கணும்.
ம்.
அப்புறம் ஆயிரம் டிகிரியில் சூடு பண்ணி எடுக்கணும். அப்புறம் ஆயிரத்தி இரநூறு டிகிரியில் சூடு பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சது.
ம்.
இது சிம்பிள் தான்.
ம்.
ஆனா இது சேருக்கு இது சேருக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆகலாம்.
அதான் நமக்கு அந்த இத இத நம்ம ப்ராசஸ குடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துரணும்.
ஆமா, அவன் செஞ்சு ரிசல்ட் கொடுப்பான்.
ஆ.
நாம் எந்த மாதிரி கலர் இந்த கலர்ல வரும் அது அப்படி அந்த ரிசல்ட் எல்லாம் அந்த கலர் வர்றதெல்லாம் மட்டும் இருக்கு.
ம்.
என்னென்ன கலர் வரும், டெம்பரேச்சர் என்னென்ன கலர் எல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க எல்லாமே. ஆ- அவங்ககிட்ட தான் போகணும்.
ம். சரி.
புரியுதுங்களா? சே அதுக்குன்னு லேப் இருக்கு.
ம்.
இந்த லேப்னு எதை கொடுத்தாலும் ஆராய்ச்சி பண்ணி சொல்றவங்க, அல்லது நமக்கு வந்து காம்படிஷன் போட்டு செஞ்சு கொடுக்குறவங்க.
ம்.
எனக்கு வந்து ஆமா ரெண்டு காந்தம் வேணும், இந்த மாதிரி நம்ம ஐம்பது.
நம்ம லேப் நம்ம லேப்காரன்ட்ட குடுத்துடுறோம். அதை கண்டுபிடிச்சிடுறியா? கண்டுபிடிச்சு இந்த ரகசியம் பூரா அவனுக்கு தெரிஞ்சிருமே.
அது ஒன்றும் அவன் பண்ண முடியாது.
ஆ?
அதெல்லாம் அவங்க பண்ண முடியாது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாதா?
நீங்க தான் ரெக்கார்டு வச்சுக்கிறீங்க எல்லாமே.
ம்.
அவன் எப்படி மீறி போவான்? நீங்க ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அவனுக்கு எப்படி தெரியும்? நீங்க தானே கொடுக்குறீங்க, நீங்க தானே போறீங்க, நீங்க தானே வாங்குறீங்க, எல்லாம் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிடுது.
ம்.
எல்லாம் எல்லாம் ப்ரூஃப் பண்ணிக்கோங்க, எல்லாமே பதிவு பண்ணி.
ம்.
நீங்க தானே ஆர்டர் கொடுக்குறீங்க, எல்லாம் ஆர்டர் காப்பி சாம்பிள் எல்லாம் வாங்கிக்கிறீங்கல்ல.
ஆமா.
சும்மா வாயிலேயே பேசி செய்ய போறீங்க. எல்லாத்துக்கும் நீ பணம் கட்டுறது எல்லாம் எல்லாம் இருக்கும் இல்லையா? எல்லாம் எல்லாம் வீடியோ லிங்க் ஆதாரம் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ம். ம்.
இது டாக்குமெண்ட் எங்கிட்ட இருக்குது, நான் கண்டுபிடிச்சேன், என்கிட்ட தான் இருக்குது. நீங்க கொடுக்குறீங்க. அப்ப எல்லாம் எழுதி போட்டு தானே வாங்க, வாயில சொல்லிட்டே செய்ய போறீங்க. அது ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் பில் இருக்கும், டைமு டேட் எல்லாம் இருக்கும். அந்த டேட்டை நீங்க கொடுக்குறீங்க.
ம்.
அவ- அதெல்லாம் மீற முடியாது.
ம். ம்.
எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா? எப்படி என்ன சொல்லுவீங்க? உள்ள போறப்ப என்னன்னு கேட்பான், பதிவு பண்ணுவானே இல்லையா? பதிவு பண்றப்ப பில்லு கொடுப்பானே இல்லையா?
ஆமா.
அப்புறம் அது- அதுதான் நான் அதான் ஆதாரம்.
அதுக்குள்ள ரேட்டு சொல்லுவேன். அந்த ரேட்டுக்குள்ள பில் அவன் குடுத்து தானே ஆகணும். ஆமா.
ஆமா ஆமா, அப்புறம் என்ன? ஒரு லே இது வந்து எப்படி தெரியுமா, ஒரு ஒர்க்கு, ஒர்க்குக்கான கூலி அவ்வளவுதான்.
ம். ம்.
கூலி கொடுத்துட்டு வந்துடுறீங்க.
ஆமா.
ஆமா,
ம். ம். பொருள வாங்கிட்டு வந்துடுறோம். ஆ.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது கேட்டால் இது மருந்துக்காக பயன்படும், நாங்கள் மருந்துக்காக கண்டுபிடிச்சுட்டு வந்துட வேண்டியது. அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான், அதெல்லாம் கேட்க மாட்டான்.
ம். கேட்க மாட்டாய்ங்க.
அது எது கேட்பேன்?
ஆ இது என்ன யூசு? ம்.
எங்களுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸில் வரணும், இது- இந்த மாதிரி நானூறு டிகிரி தாங்கணும், அதான் விஷயமே. அதை நானூறு டிகிரி வரைக்கும் வரணும், செக் பண்ணுவான்.
ம்.
அப்புறம் அதை முதல்ல ப- ஆ.
அதான் சார். அந்த லேப்ல போய் உட்காந்துட்டு, அந்த லேப்காரன்ட்ட வந்து உங்கள நேரா பேச விடணும்.
முதல்ல நீங்க படிங்க, நீங்க படிங்க, அதை நான் நான் பேசிக்குவேன். நீங்க படிங்க முதல்ல. நீங்க படிக்க படிச்சு படிச்சு உங்க பக்கத்துல பையன் இருக்கான்ல, அவனை படிக்க சொல்லுங்க.
ஆ சரிங்க சார்.
படிச்சுட்டு அவன் உள்வாங்கட்டும், அப்புறம் நான் பேசுறேன். புரியுதா?
ம். ஆ சரிங்க சார்.
அது ஒரு விஷயம் இல்ல, ஒரு விஷயமே. நான் அதை தான் அந்த உங்க கையில என்ன கொடுத்துருக்கேன்னு அதை தான் படிக்க போறேன். அதை தான்
ம்.
நான் இந்த மாதிரி பண்ண சொல்லுவேன். இது சிண்டரிங் சொல்லுவேன். சிண்டரிங்னா சுட்டு எடுக்கிறது.
ம்.
சிண்டர் அப்படின்னு சு- இங்கிலீஷ்ல சிண்டர்மா, தமிழ்ல சுட்டு எடுத்தல்னு பேரு, அவ்வளவுதான்.
சரி. ம்.
டபுள் சிண்டரிங், ரெண்டு தடவை சுட்டு எடுக்கணும். ஒரு தடவை எட்நூறு டிகிரி எடுக்கணும். அதெல்லாம் எழுதியிருக்கு, நீங்க அது படிங்க. அதெல்லாம் படிச்சுட்டு கேளுங்க.
ஆ சரிங்க சார்.
நீங்க இன்னைக்கு படிங்க, படிச்சுட்டு அப்புறம் சுறுசுறுப்பா இருக்கீங்களா? இப்ப கையில் இருக்குதா படி, எடுத்து படிங்க. ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்க, கையில் எடுத்து அது அது- அதுல கேள்வி கேளுங்க.
சரிங்க சார்.
நான் வேணா படிக்கட்டா?
இல்ல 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 இன்னைக்கெல்லாம் ஒண்ணும் இன்னும் ட- அவ்வளவு ஒண்ணும் தெளிவு இல்ல. இன்னும் டல்லா தான்
ம் நாளைக்கு நாளைக்கு பேசலாம், நாளைக்கு பேசலாம்.
ம். சரிங்க சார். எப்படி நம்ம அடுத்த ம- எப்படியே த- தண்ணியில போயிட வேண்டியது தானா?
அதான் வாந்தி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வாந்தி, இன்னும் வாந்தி வரட்டும்.
இன்னும் வருமா?
அது உங்களுக்கு தானே தெரியும். வலி குறைஞ்சிட்டா, அது வலி இருக்குதா, கிறுகிறுப்பு இருக்கா, மண்டை அழுத்தம் இருக்கா, இதெல்லாம் நீ தான் சொல்லணும்.
அதால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம்.
அ அப்ப தண்ணியிலே இருக்கணும். ரெண்டு ரெண்டு எத்தனை நாள் இருக்கும்?
ம்.
இன்னும் எத்தனை நாள்?
எத்தனை நாள் இருக்க முடியுமோ அத்தனை நாள் இருங்க.
தண்ணி
எத்தனை நாள் வரைக்கும் இருக்கு அந்த நாள் இருங்க. இன்னைக்கு வேணா எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு சாப்பிட்டுட்டு, எலுமிச்சை புளிச்ச மாதிரி எலுமிச்சம்பழத்தை நல்லா எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு சாப்பிடுங்க.
ஆ. ம்.
ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை போட்டு ஆஹ், புளிஞ்சு ஆஹ், தண்ணியில் கலந்து ஆஹ், கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிருங்க.
ம். இல்ல இல்லாட்டி லெமன் ஜூஸ் சாப்பிடவா? லெமன் டீ.
ஏதோ ஒன்று ஆ போடலாம் தாராளமா. தண்ணி கொஞ்சம் நிறைய கலந்து குடிங்க. ஒரு எலுமிச்சை
இல்ல லெமன் டீ சூடு சூடு வச்சு.
என்ன வேணாலும் பண்ணுங்க, அது என்ன வேணாலும் பண்ணுங்கிற இல்ல, எப்படி எலுமிச்சம்பழம் தேனும் உள்ள போனா சரி.
லெமன் டீ. அதுல இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை ஏதோ ஒண்ணு. ஆ சரி.
தேன் போட்டாலும் சரி, நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, கரை ஏதோ ஒன்று போ ஏதோ ஒன்று போனா சரி உள்ள.
அது அதான் வந்து ஓ அ எத்தன டைம்
அரை எலுமிச்சம் போடுங்க, அ- அரை எலுமிச்சம் போடுங்க போதும்.
எத்தன டைம்? ஒரு ஒரே டைம் ஒரு நாளைக்கு.
ஆமா, நூத்தம்பது மில்லியில் போடுங்க.
ஆ சரிங்க சார்.
அப்ப மறுபடியும் ஒரு நாலு மணிக்கு ஒன்று போடுங்க.
நாலு மணிக்கா?
அப்ப மறுபடியும் ஆறு மணிக்கு ஒன்று போடுங்க.
ம். ம்.
அப்புறம் தூங்குங்க.
சரிங்க சார். ம்.
மறுபடியும் எந்திரிங்க.
மூணு மூ ஆ சரிங்க சார்.
மணி இப்பவே மணி பன்னெண்டு ஆச்சு, பன்னெண்டாக போகுது, ப- பதினொன்னே முக்கால்.
ம். ஒரு ஒரு லெமன் டீ அப்புறம் வந்து தண்ணியில போயிற வேண்டியது சாயங்காலம் வரைக்கும்.
மணி இப்ப என்ன ம- மணி என்னன்னு பாருங்க. இப்ப மணி பதினொன்னே முக்காலா? பதினொன்று நாற்பது.
பதினொன்னு பதினொன்னு நாப்பது.
ஆமா, ஆ, பன்னெண்டு மணிக்கு ஒன்று போடுங்க, மூணு மணிக்கு ஒன்று போடுங்க, அஞ்சு, அப்புறம் நான் அப்புறம் ஆறு மணிக்கு ஒன்று போடுங்க.
ம்.
மூ- மூ- மூணு தடவை.
ம்.
பன்னெண்டு மூணு ஆறு முடிஞ்சு போச்சு போ.
ஆ. எ இடையில பூரா தண்ணி. அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான் மந்திரம். ரிவர்ஸ் என்ன பண்ண திருப்பி அது வந்து என்ன மறுசுழற்சி கொண்டு வர்ற, ரீசைக்கிள் ரீசைக்கிள் ரீசைக்கிள்.
ம். சரிங்க. ஆமா. ஆ நம்ம கொண்டு வர்றோம். ஆ.
இது வந்து பத்தியம் பட்டினி கிடையாது, ரீசைக்கிள் பண்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
அந்த இத வந்து ஆ டேமேஜ் ஆனத பழையபடி கா காலி பண்றோம். ஆமா.
இப்ப குப்பை தொட்டியில குப்பை அள்ளும் பொழுது அந்த ரீசைக்கிள் பண்றான்ல, ரீசைக்கிள் பண்ணிட்டு தானே போறான்.
ஆமா. அது மாரி இப்ப நம்ம அந்த கழிவு கொஞ்சம் வெளியேத்துறோம். ஆமா.
ஆமா, இது இயற்கை முறை. அப்ப செயற்கையாவே ரீசைக்கிள் பண்றான்.
ம்.
அதுக்கு இந்த குப்பை தொட்டியை சுத்தப்படுத்துறதும் ஒண்ணுதான். நம்ம குப்பை தொட்டி சுத்தப்பட இப்ப நீங்க தான் கெடுத்துக்கிறீங்களா மானம் கட்டுறது.
ஆமா, ஆமாமா. கெடுத்தாச்சு.
நமக்கு தான் மான வெக்க சூடு ச-
இப்பவும் இப்ப தான் இந்த அதாவது வந்து பட்டா தான் தெரியும். பட்டு சாப்பிட சாப்பிட அதனால என்ன பின்விளைவுகள் வரும்னு நம்மள வந்து அ உண உணர்றோம்ல.
சரி
சே அப்படி. ம்.
சரி, ரத்தம் சுத்தமா இருக்குதுங்கிறீங்க. எவ்வளவு அறிவு கட்டத்தனமான த- தப்பான தீர்ப்பு பாருங்க. ரத்தம் சுத்தமா இருக்குது, உடம்பு கெட்டு போச்சு.
ஆமா, ஆமா. அதுவும் சரி.
அப்படின்ற கல்வி முறையே தப்பு. இப்ப நம்ம இந்த ரெக்கார்ட் ஆயிருக்குது, நான் போட போறேன். நம்ம கல்வி முறையே தப்பு இல்லையா? வெள்ளைக்காரன் கல்வி முறை தப்பு, வெள்ளைக்காரன் தப்பு, கல்வி முறை தப்பு, வெள்ளைக்காரன் கல்வி முறை தப்பு.
ஆமா.
அவனை செருப்பால் அடிக்கணும்னு வேற வழியே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா.
இதே வேற ஒருத்தர் செத்து போயிருவாங்க ஐயா.
ம்.
வேற ஒருத்தர் செத்து இருப்பான்.
ஆமா. எது சார்?
வேற ஒருத்தர் செத்துருவான். நீங்க எப்படி தை- இப்ப நான் இருந்த கருத்தை நீங்க செய்றீங்க. இல்லாட்டா யா எவன் சொல்லி கொடுப்பேன் யாருக்கு தெரியும்?
நான் சரி பண்ண முடியாது. ரொ- ரொம்ப கஷ்டம்.
வாந்தி பச்சை வாந்தி வருதுன்னா உலகத்திலே நீங்க மறு ரெண்டாவது பச்சை வாந்தி எடுத்துட்டீங்க நீங்க.
<laughs> ம்.
ஆமா, நீங்க ஒண்ணுதான் செய்யறீங்க, மத்த யாரும் செய்யறது இல்ல.
புரியறதில்ல.
செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டானுங்க.
அ. ம். <laughs>
உங்களுக்கு சித்தர், உங்களுக்கு இயற்கை அருள், இயற்கையினுடைய ஆற்றல் இருக்குது. இயற்கை அதை மறி மதித்தல் மதித்தல்.
ஆ.
இனி உங்களுக்கு வந்து தைரியம் வந்துடும் இல்லையா? அப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கல, இருபத்தஞ்சு வருஷம் உட்காந்துருக்கேன், அப்படி என்னை எதிர்த்து யாரும் பேசுறது இல்லையே.
ஆமா.
இருபத்தஞ்சு வருஷமா இருக்காங்க இல்லையா? எந்த ஒரு ஆ, எந்த ஒரு ஆராய்ச்சி மையமோ எந்த யோக மன்றமோ எவனும் என்கிட்ட வரமாட்டேங்கிறானா?
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் பயம். என்னது?
ஆமாமா. நம்மட்ட வந்து உண்ம இருக்கு.
ஆஹ் ஏன் எல்லாம் வரமாட்டேங்கிறானுங்க?
நேர்ம நம்மட்ட உண்ம இருக்கு, நேர்ம இருக்கு.
இப்ப
ஆமா.
இப்ப நம்ம நண்பர் கோபாலு கூட தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு? இன்னும் அவர் முறையை செய்யவே இல்லை. யாரையும் கூட ஓடியே போயிட்டாரு. நல்ல நல்ல நண்பர் தான்.
<unintelligible> இதெல்லாம் வந்து ஆ ரொம்ப மன வலிமை வேணும்.
ஆ.
சும்மா லேசுப்பட்ட வேலை இல்ல. இந்த ம- உணவு மா- உணவு மாயையிலிருந்து வெளிய வர்றது எவ்வளவு கஷ்டம்.
<laughs>
அப்பா! ஏதோ இப்ப நம்ம ஏதோ இது அ உங்க ஆசீர்வாதத்தால ஏதோ வந்திருக்கேன் இந்த அளவு.
இது ரீசைக்கிளிங், அதாவது மறுசுழற்சி பண்ணும் பொழுது இந்த மனிதனை மேல்நிலைக்கு கொண்டு போகுதுங்க.
இந்த முழு <unintelligible>
ரத்தம் பாரு எவ்வளவு தூய்மை ஆகுது பாரு.
ம்.
ரத்தம் பாரு எப்படி தூய்மை ஆகுது பாருங்களேன். இதுக்கு நம்ம
பெரிய பெரிய பிரச்சனை சார். ஹீமோகுளோபின் பதிமூணுல இருந்து பதினாலரை போகுது. ம்.
<laughs>
எல்லா இதும் ஆனா வந்து இந்த மண்டை அழுத்தம் நம்மளுக்கு குறையல. ம்.
அது நீங்க பைத்தியம், உங்களுக்கு பைத்தியம். உங்களுக்கு வந்து இந்த குடும்ப பைத்தியம் இருக்குதுல்ல, குடும்ப பைத்தியம்,
குடும்ப பைத்தியம், உணவு பைத்தியம்.
உணவு பைத்தியம், குடும்ப பைத்தியம், அப்புறம் புள்ள பையன் பொ- வெங்காயம், சுடுகாடு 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 போற வரைக்கும் இந்த பைத்தியம் தீராது.
ம். ம்ஹ்ம்.
விட்டா சுடுகாடு போயிருவீங்க. தொடர்ந்து அந்த மாதிரி போட்டீங்க ஒரு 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 மாசம் தின்னீங்கன்னா நேரா சங்கு தான். அப்புறம் ஊதிர வேண்டிய சுடுகாட்டுல கொண்டு போட்ட வேண்டியதுதான்.
ஆமா. அந்த வி- விட்டாத்தானே ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமா.
யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லாரும் பெரிய ஆளாகி அவன் போயிட்டானா நீங்க செத்தப்பா நீங்க செத்தா கூட யாரும் கவலைப்பட மாட்டாங்க. யாரும்
ம்ஹ்ம். யாரும் கவலைப்பட மாட்டாங்க.
ஆஹ் எடுத்து தூக்கு தூக்குன்றுவாங்க. தூக்கு தூக்குறா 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 போடுறாம்பா. என்னது?
ம். கால காலத்துல தூக்கி போடுங்கடான்னுவாய்ங்க. ஆமா.
<laughs> அது மட்டும் இல்ல, கெடா வெட்டுறாம்பா. அப்புறம் அடுத்த விட கெடா வெட்ட சொல்லிடுவான். <laughs>
இல்ல. செத்த பிறகு பேரெல்லாம் மறந்துரும்.
ஆ, ஆ.
பிணம்னு தான் சொல்லுவாங்க. பிணத்த எப்ப எடுக்க போறீங்க அப்படின்னு தான் கேட்பாய்ங்க.
ஆமா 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 ஆமா.
செத்த பிறகு பேரு திருமாறன் எப்ப எடுக்க போறீங்களா?
ஆ,
எவனும் கேட்க போறதில்ல. அந்த பிணத்த எப்ப எடுக்க போறீங்கன்னு தான் கேட்பேன்.
ஆ, ஆ, ஆ.
பாருங்க சார். செத்த பிறகு நம்ம பேரு கூட இருக்காது. பிணம்ன்னு ஆயிடுறோம்.
அப்ப அப்ப எந்த அளவுக்கு நம்ம முன்னாடி அப்ப இந்த இந்த கொடுமைக்கு நம்ம ஆளாகலாமா? சமாதி தான்.
ம். ஆமா.
அப்ப சமா அதெல்லாம் நீங்க தனியா போய் இருங்க. ஒரு அஞ்சு சென்ட் இடத்த வாங்கி அந்த பக்கம் போங்கன்னு சொன்னா, இப்ப இருக்கு இந்த நேரம் உங்க ஒரு ரெண்டாவது உங்களுக்கு பக்கம் காட்டு பகுதி நிறைய இருக்கு. நான் நீங்க இருக்க காட்டு பகுதி நிறைய இடம் இருக்கு. ஏதோ ஒரு மலை அடிவாரத்துல போய் அஞ்சு சென்ட் வாங்கிக்கங்க.
ஆமா. இல்ல கெடைக்கும் சார். இல்ல ஒரு இன்னும் டைம் இருக்குது. எல்லாம் அது ஆண்டவன் வழி விடுவாருன்னு நெனைக்கிறேன். பாப்போம்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் தப்பு. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் தப்பு.
இல்ல கையில நம்மளுக்கு பணம் கையில வந்து நிறைவான பணம் அது இல்லைல்ல.
ஆண்டவனாவது ஆண்டவனாவது பூண்டாவதுனாவது. ஆ?
வாங்கி போய் நிறைவான பணம் அதெல்லாம் வந்து இல்லைல்ல கையில.
என்ன ஒரு பத்து சென்ட் வாங்குறதுக்கு என்ன இன்னும் நூறு கோடியே வேணும்? மீறி பேர் அப்புறம் பத்து சென்ட் வாங்குறதுக்கு ஒரு பத்து லட்சம் வேணும். ஆ.
ஆமா. அது இல்ல அது இல்லைல்ல நம்மகிட்ட.
ஏன் ஒருத்தர் என்ன இது வரைக்கும் சம்பாதிச்சதே இல்லையா?
இல்ல சார். அப்படி ஒண்ணும் இல்ல. சம்பாரியம் அவ்வளவா இல்ல.
ஏன் என்ன பண்ணீங்க? எல்லாம் தொலைச்சிட்டீங்களா?
பணம் வந்து இல்ல சார். நான் அதான் மொத கதை பூரா சொல்லியிருக்கேனே.
ஆ ஆ ஆ. எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. சரி, அப்ப அப்புறம் இது வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
எல்லாம் போச்சு. ஆமா.
அது என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களா? இது ஏதோ தொலைக்காட்சி விளம்பரம்.
<unintelligible> அதான் அந்த அத வச்சு நிரந்தரமா ஓ போயிட்டு இருக்கு அவ்வளதான். கொஞ்சம். ஒரு ஏதோ சம்பளம் வாங்கி ஓட்டுற மாரி வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
அது மிச்சம் தானே உங்களுக்கு?
பெரிய சேவிங்ஸ் எல்லாம் இல்ல.
ம்.
ஆமா.
அதை நீங்க
ஏதோ பழைய பசங்க ஏதோ பசங்க கொஞ்சம் நல்ல நிலையில இருக்கான். அதனால பரவாயில்ல.
ஆ.
நம்மளுக்கு வந்து ரெண்டு பசங்களும் வந்து நம்மளுக்கு தொந்தரவு இல்ல. அவன் நல்ல நிலையில இருக்கான் ஓரளவு சம்பளம் வாங்கி.
அதுல அது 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 அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க நல்ல நிலையில இருக்கிறாங்க, அதெல்லாம் சம்மந்தமே கிடையாது. அதெல்லாம்
ம்.
சம்மந்தம் கிடையாது. நீங்க நல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களே.
ஆ. இல்ல, இல்ல. அந்த அளவு கடமைய நல்லா செஞ்சுட்டேன்னு சொல்றேன்.
அது ஒருத்தருக்கு பண்ணா முடிஞ்சது, ரெண்டாவது ஆளுக்கு த- த- இயற்கையில கிடையாது. முதல் ஆளுக்கு பண்ணிட்டீங்கன்னா அந்த முதல் ஆளு தான் மத்ததை அவங்க கவனிக்கணும்.
ம். அப்படியா? சரி, சரி.
ஆமா, நீங்க ரெண்டு ஏழு எட்டு பத்து வச்சிருப்பீங்க, நீங்களா பார்த்துட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் கிடையாது. முதல் ஆள் தான் அந்த பொறுப்பு அவர் எடுத்துட்டு போகணும்.
ம்.
இயற்கைக்கு மாறாதான் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இயற்கைக்கு மாறாகத்தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
சரி, இப்படிதான் இருக்கு. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், செய்யுங்க. ஆ?
ஆ.
மறுபடி சாயங்காலம் ஆறு மணிக்கு கூப்பிடுங்க.
சரிங்க சார்.
ஆறு மணிக்கு கூப்பிடுங்க. ஆறு மணி ஆறு மணிக்கு வேணும், எட்டு மணி இதுக்கு வாங்க.
எட்டு மணி கிளாஸ். சரிங்க சார்.
எட்டு மணிக்கு வாங்க. இப்போ சாப்பிட்டுக்குங்க. அப்புறம் மூணு மணி, அப்புறம் ஆறு மணி, அப்புறம் எட்டு மணி வகுப்புக்கு வாங்க. சரியா? ம்.
ஆ சரிங்க. சரிங்க சார்.
எப்படியும் நம்ம வந்து ஒரு வரு நம்ம ஒரு ஆறு மாசத்துக்குள்ளையாவது இந்த காந்தத்தை செஞ்சிடணும். சரிங்களா?
சரிங்க சார்.
சரி, ஆறு நாம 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 தான் தொடங்கணும். மத்த யாரும் தொடங்க மாட்டாங்க, யாருக்கும் புரியாது.
சரிங்க சார்.
நாம இன்னும் சென்னையில செய்யலாம், சாம்பிள் செய்யலாம். அல்லது கோயம்புத்தூர்ல செ- கோயம்புத்தூர்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் முயற்சியில இறங்கிட்டேன், புரியுதுங்களா?
ம். ம்.
அது மாதிரி மதுரையில ஒருத்தர் வ- மதுரையில ஒருத்தர் பணம் சொல்லியிருக்கேன் மதுரையில.
ம்.
அஹ் பெங்களூர்ல ஒருத்தர் பணம் சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
பெங்களூர்ல ஒருத்தர் பணம் சொல்லியிருக்கேன்.
ம்.
பண்ணி முடியும். பெங்களூர்ல வந்து நம்ம அஹ், ஒருத்தர் அவர் என்னமோ பேர் சொன்னாரு, பேர் மறந்து போச்சு. சண்முகம் சொல்லிட்டு. வாங்க நீங்க இ- இரவு எட்டு மணிக்கு வாங்க, அப்புறம் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
ம். சரிங்க சார்.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய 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 பணம், நிறைய பணம் இருக்கிற மாணவர்கள் இருக்காங்க. இன்னும் அவங்ககிட்ட நாங்க பேசல.
சரிங்க சார்.
சரி, வச்சுட்டுங்களா? இப்போ வேற எட்டு மணிக்கு வாங்க, சரியா?
ம்.
வணக்கம்.
ம். ஆ சரி. நன்றி. வணக்கம். ம்.